வணக்கம் நண்பர்களே, இந்திய அரசியலில் முக்கியமான சில டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். முதல் டாபிக் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒடிசாவில் அசம்பிளி தேர்தலும் நடக்குது, பாராளுமன்ற தேர்தலும் நடக்குது. ஒடிசாவை பொறுத்த வரைக்கும் பிஜு ஜனதா தளம் தான் நீண்ட காலமாக அவங்க தான் இங்கே ஆளுங்கட்சியாக இருக்காங்க. நவீன் பட்நாயக் அவர்கள் தான் நீண்ட காலமாக முதலமைச்சராக ஒடிசாவை பொறுத்த வரைக்கும் இருக்காரு. இப்போ அசம்பிளி தேர்தல் மற்றும் லோக்சபா தேர்தலில் கடுமையான போட்டி பாஜக மற்றும் பிஜு ஜனதா தளம் இடையே வந்து பார்க்கப்படுது. நார்மலாகவே bjp பிஜு ஜனதா தளம் இந்த லீடர்ஸ்க்கு இடையே நல்ல ஒரு மரியாதை இருக்கு. நவீன் பட்நாயக் அவர்கள் என்டிஏ அலையன்ஸ்ல இல்லை அப்படின்னாலும் பாஜக கொண்டு வந்த பல சட்டங்களை ஆதரித்து 2019 24 வரைக்கும் பிஜேடி எம்பிக்கள் வந்து ஓட்டு வந்து போட்டிருக்காங்க. நவீன் பட்நாயக் அவர்கள் பிரதமர் மோடி அவர்களிடையே நல்ல ஒரு ரெஸ்பெக்ட் இருக்கு, நல்ல ஒரு நட்பு இருக்கு அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரியும். அதனால ஒடிசாவை பொறுத்த வரைக்கும் ஒரு ஃப்ரெண்ட்லி கேம் மாதிரி தான் bjp பிஜேடி ரெண்டு பேரும் வந்து மோதிக்கு இருக்காங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். இப்போ அசம்பிளி தேர்தலை பொறுத்த வரைக்கும் மறுபடியும் பிஜேடி வருவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு அப்படிங்கிற மாதிரியான செய்திகளை கேள்விப்பட முடியுது. ஒடிசாவுடைய அந்த கருத்து கணிப்பு இதெல்லாம் பார்க்கும்போது மாநிலத்தில் பிஜு ஜனதா தளம் ஆளும் கட்சியாக வருவதற்கு வாய்ப்பு இருக்கு. ஆனால் லோக்சபா தேர்தலை பொறுத்த வரைக்கும் bjp அதிக எம்பிக்களை வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. நீங்க 2019 அசம்பிளி தேர்தலில் பார்த்தீங்க அப்படின்னா bjpக்கு 32% வாக்குகள் விழுந்திருக்கு. இதுவே பிஜு ஜனதா தளத்துக்கு 44% வாக்குகள் விழுந்திருக்கு. இது அசம்பிளி தேர்தல். இதுவே லோக்சபா தேர்தலை பொறுத்த வரைக்கும் அங்கே bjpக்கு 38%, அசம்பிளி எலெக்ஷன்ல 32% விழுந்தது, லோக்சபா தேர்தலுக்கு 38% விழுந்திருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். எப்போதுமே லோக்சபா தேர்தல் அப்படின்னா bjp உடைய ஓட் பர்சன்டேஜ் எல்லா இடத்துலையும் கூடும். அது மாதிரி தான் ஒடிசாவிலையும். ஒடிசால மொத்தம் 21 பாராளுமன்ற தொகுதிகள் இருக்கு. அதுல கிட்டத்தட்ட ஒரு 15 தொகுதிகள் வரைக்கும் bjp ஜெயிக்கிறதுக்கான சாத்தியக்கூறுகள் பிரகாசமாக இருக்கு அப்படின்னு வந்து சொல்றாங்க. ஆனால் அசம்பிளி தேர்தலை பொறுத்த வரைக்கும் மறுபடியும் பிஜு ஜனதா தளம் ஆட்சி அமைப்பதற்கான சூழல் இருக்கு அப்படிங்கிறதையும் நம்ம சர்வே முடிவுகளில் பார்க்குறோம். அசம்பிளி எலெக்ஷன்ல மறுபடியும் பிஜேடி ஜெயிச்சிச்சு அப்படின்னா நவீன் பாபு அவர்கள் முதலமைச்சராக அவர் வந்து பதவி எடுப்பதற்கான வாய்ப்புகள் கம்மி. வி.கே. பாண்டியன் அவர்கள் முதலமைச்சராக வருவதற்கு வாய்ப்புகள் இருக்கு. வி.கே. பாண்டியன் அவர்கள் யாரு? 2000 ஆண்டுடைய பஞ்சாப் கேடர் IAS ஆபீசராக இருந்தவர். அவர் பார்த்தீங்கன்னா ஒடிஷாவில் இருக்கக்கூடிய ஒரு IAS அதிகாரி சுஜாதா அப்படிங்கிறவங்கள மேரேஜ் பண்ணி அதன் பிறகு ஒடிஷா வந்து போயிட்டாரு. 2011 இருந்து நவீன் பட்நாயக் அவர்களுடைய அதாவது தனி செயலாளராக அப்பாயிண்ட் வந்து செய்யப்படுறாரு. போன வருஷம் பார்த்தீங்க அப்படின்னா அவருடைய அந்த IAS பதவியை ராஜினாமா பண்ணிட்டு, விருப்ப ராஜினாமா வந்து பண்ணிட்டு அவர் பிஜேடி கட்சியில் போய் வந்து சேர்ந்துட்டாரு. ஸோ நவீன் பட்நாயக் அவர்களுடைய ஒரு அரசியல் வாரிசு வந்து இவர் தான், வி.கே. பாண்டியன் தான் அப்படின்னு சொல்லிட்டு சில டாக்ஸ் எல்லாம் வந்து போய்க்கு இருக்கு. அதனால மக்கள் வந்து பிஜேடிக்கு ஓட்டு போடாதீங்க, பிஜேடிக்கு ஓட்டு போட்டால் நவீன் பாபு அவர்கள் முதலமைச்சராக வரமாட்டார், வி.கே. பாண்டியன் அவர்கள் முதலமைச்சராக வருவதற்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு இங்கே பாஜக கேம்பெயின் வந்து பண்றாங்க. ஒரு நல்ல ஒரு டஃப்பான ஒரு ஃபைட் வந்து bjp பிஜேடி இடையே போய்க்கு இருக்குங்க. இது முதல் டாபிக். ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, சுவாதி மல்லிவால் அவர்கள் ஆம் ஆத்மி பார்ட்டியுடைய எம்பி டெல்லி சிஎம் உடைய ரெசிடென்சியில் வச்சு தாக்கப்படுறாரு.
யார் தாக்குனது அப்படின்னா அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்களுடைய பிஏவாக இருந்த பிபவ் குமார் அப்படிங்கிறவர் தான் வந்து தாக்குனாரு. இது எல்லாருக்கும் தெரியும். அது சம்பந்தப்பட்ட பல வீடியோக்களை நம்ம வந்து பார்க்க முடியுது. இப்போ என்ன ரிப்போர்ட் வெளிவந்திருக்கு அப்படின்னா, எய்ம்ஸ் மருத்துவமனை இருக்காங்க பார்த்தீங்களா, எய்ம்ஸ் மருத்துவமனையுடைய ஒரு ரிப்போர்ட்டு, சுவாதி மல்லிவால் அவர்கள் மீது தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கா, எங்கே காயம் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு எய்ம்ஸ் மருத்துவமனை ரிப்போர்ட்டை வந்து வெளியிட்டிருக்காங்க. அந்த ரிப்போர்ட் படி பார்த்தீங்க அப்படின்னா சுவாதி மல்லிவால் அவர்களுடைய லெஃப்ட் காலில் வந்து காயம் வந்து இருக்கு அப்படின்னும், ரைட்டு கண்ணு இருக்கு பார்த்தீங்களா, ரைட்டு கண்ணுக்கு கீழே இருக்கக்கூடிய கன்னம் இருக்குல்ல, இந்த கன்னத்தில் வந்து காயம் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு எய்ம்ஸ் மருத்துவமனை ரிப்போர்ட்டை வெளியிட்டிருக்காங்க. இதுக்கு முன்னதாக ஆம் ஆத்மி பார்ட்டி என்ன சொன்னாங்கன்னா, இல்லை தாக்குதலாம் நடத்தலை பிபவ் குமார் அப்படிங்கிற மாதிரி ஆம் ஆத்மி கட்சியை சேர்ந்தவர்கள் சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனால் எய்ம்ஸ் மருத்துவமனை ரிப்போர்ட்டு அவங்க தாக்கப்பட்டிருக்காங்க அப்படிங்கிறத உறுதிப்படுத்தியிருக்கு. ஒன்று. ரெண்டாவது விஷயம் என்ன அப்படின்னா, நேற்றே வந்து எஃப்ஐஆர் வந்து ரிஜிஸ்டர் பண்ணிட்டாங்க டெல்லி காவல்துறை. எப்போ வேணாலும் பிபவ் குமார் கைது செய்யப்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு நான் சொன்னேன் பார்த்தீங்களா, இன்னைக்கு நடந்திருக்கு. பிபவ் குமாரை டெல்லி காவல்துறை இன்னைக்கு கைது பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற ஒரு கூடுதல் அப்டேட்டையும் பார்க்குறோம். இது ரெண்டாவது டாபிக். அடுத்த டாபிக் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, அண்ணாமலை அவர்கள் கோயம்புத்தூர் பாராளுமன்ற தொகுதியில் போட்டிட்டாரா, அப்ப பல தேர்தல் வாக்குறுதிகளை வந்து கொடுத்தாரு. அதுல ஒரு முக்கியமான தேர்தல் வாக்குறுதி என்னன்னா, கோயம்புத்தூர்ல பட்டியல் சமூகத்தை சேர்ந்த மக்கள் வசிக்கக்கூடிய பகுதிகளில் இருக்கக்கூடிய கோவில்கள் இருக்கு பார்த்தீங்களா, அந்த கோவில்கள் அனைத்தும் சீரமைக்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வாக்குறுதி கொடுத்திருந்தாரு. அந்த வாக்குறுதியை இப்ப பாஜகவினர் நிறைவேற்ற தொடங்கியிருக்காங்க அப்படிங்கிற ஒரு அப்டேட்டை பார்க்குறோம். தேர்தல் ரிசல்ட் வருவதற்கு முன்பாகவே பாஜக களத்துல வந்து இறங்கியிருக்காங்க. முதல் கட்டமாக பட்டியல் சமூகத்தினர் வசிக்கக்கூடிய பகுதிகளில் இருக்கக்கூடிய 127 கோவில்களை புனரமைக்க 2 கோடி ரூபா வந்து ஒதுக்கீடு செய்யப்பட்டு 2 கோடி ரூபா மதிப்பீட்டில் புனரமைக்க வந்து இப்போ வேலைகள் வந்து ஸ்டார்ட் ஆயிருக்கு அப்படிங்கிற ஒரு அப்டேட்டை பார்க்குறோம். அண்ணாமலைக்கு இந்த செய்தியை வந்து மேற்கோள் காட்டி நிறைய பேர் பாராட்டிக்கு இருக்காங்க. ரிசல்ட் வருவதற்கு முன்பாகவே ஓகே வாக்குறுதியை வந்து நிறைவேற்ற வந்து தொடங்கியிருக்காரு. வெற்றியோ தோல்வியோ அவருடைய கொடுத்த வாக்குறுதியை அவரால் முடிஞ்ச விஷயத்தை வந்து அவர் செயல்படுத்த தொடங்கியிருக்காரு அப்படின்னு நிறைய பேர் பாராட்டிக்கு இருக்காங்க. இது மூணாவது டாபிக். கடைசி டாபிக் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, நேச்சுரல்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பியூட்டி பார்லர் சலூன் இருக்கு தெரியுமா, கேள்விப்பட்டிருப்பீங்க. அதனுடைய ஹெட்டு CK Kumaravel அப்படிங்கிற ஒருத்தர், அவர் என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா, வீர சாவர்கர் இருக்காரு பார்த்தீங்களா, வீர சாவர்கர் குறித்து இழிவாக அவருடைய சமூக வலைதளத்தில் பதிவு போட்டிருக்காரு. சாவர்கருடைய பேரில் மட்டும்தான் வீரம் இருக்கு, அவர்கிட்ட வீரம் கிடையாது. மன்னிப்பு கடிதம் எழுதுறதுல வந்து எக்ஸ்பர்ட்டு, கோட்சேவை வந்து பிரெயின் வாஷ் பண்ணி காந்தியை கொல்றதுக்கு முக்கியமான காரணமாக இருந்தவர் இவர் தான், வீர சாவர்கர் தான் அப்படின்னு சொல்லிட்டு சாவர்கரை அவதூறுபடுத்துகிற மாதிரி பதிவு வந்து போட்டிருக்காரு நேச்சுரல்ஸுடைய அந்த பியூட்டி பார்லருடைய ஹெட்டு. இந்த பதிவு வந்து மிகப்பெரிய ஒரு விவாத பொருளாக மாறி இப்போ பாஜகவினர்லாம் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, சமூக வலைதளத்தில் ஒரு ஹேஷ்டேக்கை வந்து தேசிய அளவில் ட்ரெண்ட் பண்ண வந்து தொடங்கியிருக்காங்க. பைகாட் நேச்சுரல்ஸ் அப்படிங்கிற அந்த ஹேஷ்டேக்கை ட்ரெண்ட் பண்ணிக்கிருக்காங்க. நேச்சுரல்ஸை புறக்கணிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஹேஷ்டேக்கை ட்ரெண்ட் பண்ணிக்கிருக்காங்க பாஜகவினர் அப்படிங்கிற ஒரு அப்டேட்டை வந்து பார்க்க முடியுது. இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.